ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி நம்ம வந்துட்டு ஒரு ஆன்லைன் வெபினார் வந்துட்டு கண்டக்ட் பண்றோம். நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈவினிங் வந்துட்டு மாலை ஐந்து மணி டு ஏழு மணி வரை. விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு என்ரோல் பண்ணிக்கோங்க. WhatsApp number nine eight four two six one zero nine zero eight. இதோட டாப்பிக்கோட முக்கியமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கோட விலை முக்கியம் இல்லை, அதோட வித்தியாசம்தான் முக்கியம் அப்படிங்கிறதான் இதோட கான்செப்ட். அதனால் வந்துட்டு இதை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் ஆப்ஷன்ஸ் ட்ரேடராக இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கடினமானது. அதனால் இதனை தெரிந்து கொண்டு உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். பை செல் ரெக்கமெண்டேஷன் கண்டிப்பாக இருக்காது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Market gap up, gap down, gap fill எல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு இது வந்துட்டு பட்ஜெட் இம்பேக்டடில் நமக்கு இம்பேக்ட் ஆனது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு அடுத்த நாள் நமக்கு யூஎஸ்க்கும் நமக்கு ஒரு டீல் ஏற்படுத்துறதுனால ஒரு கேப் அப் நடைபெற்றது. அந்த கேப் அப் பார்த்தீங்கன்னா நியர்பை லைஃப் ஹை அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்துல ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் நெகட்டிவ் க்ளோசிங் கொடுத்துருந்தாங்க. இப்போ மார்க்கெட் வந்துட்டு இந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்ப நமக்கு இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு கேப் டவுன் நடந்திருக்கு. இந்த கேப் ஃபில்ல ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணுமா இல்லை இந்த கேப்பை ஃபில் பண்ணுமா? அப்ப இந்த கேப்பை ஃபில் பண்ணா இந்த கேப்பை ஃபில் பண்றதுக்காக மீண்டும் மார்க்கெட் மேல வருமா அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு ஒரு சந்தேகமா இருக்கும். பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கேப் ஃபில்லிங், கேப் ஃபில்லிங், இந்த இடத்துல கேப் ஃபில்லிங். இந்த கேப் ஃபில்லிங் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டுமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. மார்க்கெட் அப்படி நடந்தது அப்படின்னா நம்ம வந்துட்டு அது கேப் ஃபில்லிங்காக அப்படின்னு எடுத்துக்கலாம். காரணம் என்னன்னா இந்த ட்ரேடிங், இந்த கேப்ல இருந்த ட்ரேடிங் எல்லாம் வந்து ட்ரேடிங்கே ஆகாம ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆனதுனால இங்க இருக்கக்கூடிய லிக்விடிட்டியை கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கறக்காக கேப் ஃபில்லிங் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கேப் ஃபில் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. நமக்கு வந்து அது நடக்கும்போது அது அதனால் அது நடந்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இதையும் நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். இப்ப மார்க்கெட் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா nifty ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறுல எல்லாம் ட்ரேட் நடந்திருக்கும்.
அங்கேயும் ஏதாச்சும் ஒரு Gap Fill பண்ணாம இருந்திருக்கலாம். அப்ப அதுக்காக நம்ம வந்துட்டு மார்க்கெட் வந்து ரெண்டாயிரம், மூவாயிரம், பத்தாயிரம், பதினோராயிரம் எல்லா பக்கமே ஒரு Gap Fill நடக்காம கண்டிப்பா நடந்திருக்கும். அதுக்காக அந்த விலையை போய் Gap Fill பண்ணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியுமானா இல்லை. அதனால அருகில் இருக்கும் போது மார்க்கெட் வந்து ஒரு தொலைவா போகாம இந்த இடத்துல இருக்கும்போது நமக்கு ரேஞ்ச் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக கேப் ஃபில்லிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதனால கேப் ஃபில் நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதையும் நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். நீங்க போய் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மார்க்கெட் எங்கெல்லாம் கேப் ஃபில் ஆகலை அப்படின்னு நீங்க ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல மார்க்கெட் லோயர்ல மார்க்கெட் வந்துட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி எட்டுல பீக், அதுக்கப்புறம் மார்க்கெட் டவுன்ஃபால் ஆச்சு. ஆறாயிரம் பக்கம் வந்து nifty பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு பக்கமே வந்துட்டு திருப்பி ஆச்சு. அப்போ அங்கேயும் நமக்கு கேப் ஃபில் எல்லாம் நிறைய இருக்கு. அதுக்காக மார்க்கெட் அங்கே வரும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால உன்னிப்பாக இதை கவனிக்கணும். நம்ம பார்க்கறது வந்துட்டு முக்கியமாக ஆப்ஷன்ஸோட பிரீமியத்தின் அடிப்படையில நம்ம மார்க்கெட்டை பார்த்துட்டு வரோம். ஸோ அதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம உள்ளடக்கி நம்ம பார்க்கலாம். நம்ம வந்துட்டு ப்ரீ ஓப்பன், அதாவது nifty ஃபிஃப்டி அப்படிங்கிறது ஐம்பது நிறுவனத்தங்களோட வெயிட்டேஜ் தான் nifty ன்னு பார்த்துருக்கோம். அதனால வந்துட்டு அதோட நிறுவனங்களை நம்ம பார்க்க சொல்லியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ப்ரீ ஓப்பன்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பனே நமக்கு கிட்டத்தட்ட ஐடி செக்டர் டாமினேட் பாருங்க. இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், நமக்கு கோஃபோர்ஜ், எல்டிஎம், விப்ரோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு டு அஞ்சு பர்சன்டேஜ். அந்த ஓப்பன் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று பார்க்க சொல்லியிருக்கேன் நான். ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஒரு ரேஞ்ச் அப்படிங்கிறது ஹை மைனஸ் லோ, அந்த ஒரு நாளோட ரேஞ்ச் கிரியேட் பண்ற இடமே ஓப்பன். அப்போ அது ஓப்பன் தான் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ஓப்பன் ஆகிற இடத்துல கால் செல்லர் புட் செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நேற்றைய தினம் ஐடி ஃபால் ஆயிருந்தது. இன்று ஃபால் ஆனதுமே இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஐடி செக்டர் எடுத்திருக்கேன் பாருங்க, கேப் டவுன் ஆகுறாங்க. எஸ்டர்டே லோக்கில கிட்டத்தட்ட அஞ்சு டு ஆறு பர்சன்டேஜ் கேப் டவுன் ஆகுறாங்க. ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா லோ முப்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு, முப்பத்தோராயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு, வெறும் ஒரு அறுபது புள்ளிகள் தான் நெகட்டிவ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் டு ஹை பாருங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள். அப்ப nifty என்ன பண்ணிருக்கு, nifty ல இருக்கிற stock in Nifty gap down ஆகிறதுக்கு முக்கிய காரணமே ஐடி செக்டர் கேப் டவுன் ஆனதுனால. ஆனா அந்த கேப் டவுன் ஆனதுக்கு அப்புறம் அதோட இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப nifty ஃபிஃப்டி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ இந்த ரெக்கவர்னால நமக்கு அவங்க வந்து ப்ராஃபிட் புக் பண்றாங்க, கால் செல்லர் வந்து ப்ராஃபிட் புக் பண்றாங்கன்னா அப்ப nifty வந்துட்டு இறக்குனதுக்கு காரணமானவங்களே ஏற்றுறாங்கன்னா அப்ப மார்க்கெட் வந்து ரெக்கவர் ஆகணும். அப்ப அந்த ரெக்கவரை தக்க வச்சிருக்கணும் அப்படின்னா நேற்று யாரெல்லாம் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அப்படின்னு பார்க்கணும். அப்ப மற்ற செக்டார்ஸை பார்க்கணுமா? இங்க பாருங்க, மற்ற செக்டார்ஸை பார்க்கும்போது எஃப்எம்சிஜி செக்டர் இன்னைக்கு வந்துட்டு அவங்க கிட்டத்தட்ட ஒரு சதவீதத்துக்கு மேல ரெண்டு சதவீதம் பக்கம் இறங்கியிருக்காங்க. அடுத்து ஆட்டோ செக்டர் அவங்க ஒரு பர்சன்டேஜ் இறங்கியிருக்காங்க. அடுத்தது மிட் கேப் இதெல்லாம் பார்த்து பேங்க் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க ஒரு பர்சன்டேஜ் இறங்கியிருக்காங்க. நேற்று இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அப்ப இன்னைக்கு வந்து கடைசியில அவங்க இறங்கியிருக்காங்க. ஐடி செக்டர் ஏறி மார்க்கெட்டை வந்து பேலன்ஸ் பண்றாங்க. அது போக nifty யில மார்க்கெட்டோட ஃபியர் இண்டெக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும் போது இந்தியா விக்ஸை பார்க்க சொல்லுவோம். India VIX பார்த்தீங்கன்னா காலையிலேயே நல்ல ஒரு பாசிட்டிவ்னே சொல்லலாம். காலையிலேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பாசிட்டிவ்ல இருந்தாங்க. இப்ப பதிமூணு பர்சன்டேஜ் பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்காங்க. பதிமூணு புள்ளி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஹையை வச்சுட்டு பதிமூணு புள்ளி இருபத்தி ஒன்பது. இந்த மாதிரி India VIX இருக்கும்போது என்னன்னா நமக்கு ஒரு கால் புட்டுன்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட் இறங்குறாங்க அப்படின்னா கால் ஆப்ஷனுடைய பிரீமியம் இறங்கணும், புட் ஆப்ஷனுடைய பிரீமியம் ஏறணும். இதுதான் லாஜிக். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து மார்க்கெட் இறங்குறாங்க போது கால் ஆப்ஷனுடைய பிரீமியம் கம்மியா இறங்கும், புட் ஆப்ஷனுடைய பிரீமியம் அதிகமா ஏறணும். இதுதான் இந்த India VIX எல்லாம் இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும்போது இது ஒரு லாஜிக்கா நமக்கு கிடைக்கும். இதை வந்து காமா எஃபெக்ட் சொல்லுவாங்க. அப்ப காமா எஃபெக்ட்ஸ் அதிகமா கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் வாய்ப்பா இருக்கும். ஆனா காலையில ஒரு டிராமா பண்ணிட்டாங்க. மார்க்கெட் வந்துட்டு இறங்கிட்டு ஏறுறாங்க. அப்ப வந்து இதை மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்ல நம்ம பார்க்கணும். இன்னும் இதை வந்து இருபத்தி அஞ்சு எட்நூத்தி ஐம்பது கால் போட்டு நம்ம போட்டு வச்சிருக்கேன். ஸோ இதோட டேட்டாஸை நான் வந்து ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு இருபத்தி அஞ்சு அறநூறு கால் போட்டு நம்ம போடுறேன். அதோட காமன் ஏடிஎம் மட்டும் நான் மாத்தல, அதை அப்படியே வச்சுக்கிறேன். அறநூறோட டேட்டா நான் அறநூத்தி ஐம்பது போட்டிருக்கேன், மாத்திக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல மார்க்கெட் வந்துட்டு ஒரு சின்ன பேரல், ரொம்ப வந்துட்டு மார்க்கெட் ஒரு சுருக்கமான ஒரு இடத்த இந்த இடத்துல ஃபில்டர் பண்ணியிருந்தாங்க.
இந்த இடத்த மார்க்கெட் வந்துட்டு பேரல் லைனா வச்சிருந்தாங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபாய் அப்படிங்கிற மீட்டிங் நடந்திருக்கிறோம். இப்போ புட் ஆப்ஷன் வந்துட்டு நூத்தி முப்பத்தி மூணு ரூபா ஹை வச்சுட்டு திருப்பி வந்துட்டு தொண்ணூறு ரூபாய் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் பக்கம் கீழே வராங்க. கால் வந்துட்டு என்ன பண்றாங்க, எழுபத்தி எட்டு ரூபாய் லோ வச்சுட்டு அங்கிருந்து மார்க்கெட்ல நூத்தி பத்து மட்டும் வர்றாங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த இடம். அப்ப இந்த இடத்துல நூறு ரூபாய்க்கு மீட் பண்றாங்க. இந்த இடத்துல நூறு ரூபாய்க்கு மீட் பண்றாங்க. இந்த இடத்துல நூறு ரூபாய்க்கு மீட் பண்றாங்க. இங்க மீட் நடக்கும்போது பாத்தீங்கன்னா India VIX வந்து காலையில பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி அஞ்சு அந்த மாதிரி ஹையை வச்சுட்டு பன்னெண்டு புள்ளி பத்து அந்த மாதிரி வர்த்தகமாயிட்டு இருந்தாங்க. அப்ப மார்க்கெட் வந்துட்டு திடீர்னு ஹை பக்கத்துலயே வர்றாங்க. ஹை பக்கத்துல வரும்போது India VIX வந்து ஹை கட் ஆகுது. அப்போ ஃபியர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அப்ப அந்த இடத்துல மார்க்கெட் ரிவர்ஸ் அடிக்க ஆரம்பிச்சது தான் India VIX வந்து ஹை கட் பண்ணி திருப்பி ப பன்னெண்டு புள்ளி நாற்பத்தஞ்சுல இருந்து பன்னெண்டு அறுபது பதிமூணு மட்டும் வர்றாங்க. இவங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் மீட் பண்ணுனது நூறு ரூபாய்க்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நூ பன்னெண்டு நாற்பத்தஞ்சுல இருந்து India VIX வந்து ஹை கட் ஆகுறாங்க. இருபத்தி அஞ்சு அறநூறு கால் அறநூறு காலும் அறநூறு புட்டும் நூறு ரூபாய்க்கு மீட் பண்றாங்க. அந்த மீட்டிங்ல இருந்து உடனே கால் ஆப்ஷன்ஸ் கீழே போறாங்க, புட் ஆப்ஷன்ஸ் ஹை பண்றாங்க. இது காலையில போட்ட ஹை வந்துட்டு நூத்தி முப்பத்தி மூணு, அதை பிரேக் பண்ணிட்டு திருப்பி இந்த இடத்துல வந்து ஒரு கீழே கொடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதை தாண்டும் போது கால் ஆப்ஷன்ஸ் எழுபத்தி எட்டு ரூபா லோல இருந்து கம்மியா இறங்குறாங்க. புட் ஆப்ஷன்ஸோட காமா எஃபெக்ட்ஸ் பாத்தீங்களா, இது வந்து ஆக்சுவலா அது அப்பவே கொடுத்துருக்கணும். ஆனா என்ன பண்ணிட்டாங்க, உடனே கொடுக்காம கடைசி நேரத்துல இது ஒரு ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதை உன்னிப்பாக நீங்க கவனிக்கணும். அப்ப இருபத்தி அஞ்சு அறநூறு கால் புட்டு பாருங்க. நம்ம இது வந்துட்டு அற அறுநூத்தம்பது அறநூறு கால் புட்டு பாருங்க. கால் வந்து எழுபத்தி எட்டு ரூபாயிலிருந்து அறுபத்தி ஒரு ரூபாய், அப்ப எவ்வளவு பதினேழு ரூபாய் இறங்குறாங்க. இவங்களோட ஹை பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி மூணு இருந்தாங்க. நூத்தி முப்பத்தி மூணுல இருந்து இருநூத்தி பதினஞ்சு, அப்ப எவ்வளவு பாயிண்ட்ஸ்? இதை வந்து ஒரு எண்பது பாயிண்ட்னு வச்சுட்டா இவங்க பதினேழு ரூபாய் இறக்கத்திற்கு இவங்க எண்பது ரூபாய் ஏற்றம். இதுதான் காமா எஃபெக்ட் சொல்லுவாங்க. அப்ப இது எங்க கொடுத்துருக்காங்கன்னா பிற்பகுதியில கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதனையெல்லாம் நீங்க புரிஞ்சு தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்பதான் ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்றதுக்கு உங்களுக்கு எளிதாக இருக்கும். இது மாதிரி விஷயங்களை தான் நம்ம வந்து ஆன்லைன் வெபினார்ல பார்க்க போறோம். அதனால விருப்பம் உள்ளவங்க அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம நேத்தே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பதுல க்ளோஸ் ஆயிருந்தாங்க. அப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பது கால் புட்டு தான் நமக்கு வந்து ரெண்டு நாளோட க்ளோசிங் இருந்தாங்க. அப்போ நூத்தி இருபது ரூபா மைனஸ் பண்ணும்போது எட்நூத்தி முப்பது. அப்போ இந்த இடத்துல வந்து புட் செல்லர் பயந்துருக்காங்க, கால் செல்லர் ப்ராஃபிட்ல இருக்காங்க, புட் அண்ட் காலை செல் அடிச்சவங்க லாஸில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். Put seller loss, put and call ரெண்டையுமே செல் அடிச்சவங்க லாஸ், கால் செல்லர் மட்டும் ப்ராஃபிட்ல இருக்காங்க பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட் இங்க இங்க பாருங்க, இந்த ஜோனை பாருங்க, நூத்தி ஒரு ரூபாய் அண்டு நூத்தி பதினாறு ரூபாய் எட்நூத்தி ஐம்பது க்ளோஸோடது. அப்போ நமக்கு எவ்வளோ வருது? இரநூத்தி பதினாறு. அப்போ இரநூத்தி பதினாறு டிவைட் பை டூ போட்டால் நூத்தி எட்டு வருது. இந்த இரநூத்தி பதினாறு பாயிண்ட்டை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு இருபத்தி அஞ்சு அறுநூத்தி முப்பது அப்படிங்கிற ஒரு டேட்டா வருது. அதே மாதிரி இருபத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பது புட்டோட ஹை பார்த்தா நூத்தி ஐம்பது. இதைத்தான் நம்ம இங்க பண்ணியிருந்தோம். அப்ப இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேற்று இருபத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பது புட்டோட ஹையை மைனஸ் பண்ணும்போது என்ன டேட்டாவோ அது கீழே இருக்கும்போது புட் செல்லர் பயந்தாவானா. அடுத்தது கால் புட் ரெண்டையும் ஆட் பண்ணும்போது வர பிரீமியம் அறுநூத்தி முப்பது. அப்ப அதுக்கு கீழே மார்க்கெட் இருக்கிற வரை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, புட் ஆப்ஷன் செல்லர்ஸ் மட்டும்தான் பயப்பட போறாங்க, கால் செல்லர் ப்ராஃபிட்ல இருப்பாங்க. அப்ப அவங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தான் மார்க்கெட் மூவ் ஆகுதே தவிர, அப்ப மார்க்கெட் அறுநூத்தி முப்பதுக்கு மேலேயும் எழுநூறுக்கு மேல இருந்திருந்தா ஒரு மார்க்கெட் ஒரு மொமெண்டம் மாறி இருக்கும். அப்ப அறுநூத்தி முப்பதுக்கு இருபத்தஞ்சு அறுநூத்தி முப்பது கீழே இருக்கிற வரை புட் செல்லர் மட்டும்தான் லாஸ்லயே இருப்பாங்க. அப்ப அவங்க பேனிக் கண்டிஷன்ல அவங்க புட் செல்லர் பயத்துல தான் மார்க்கெட் என்ன ஆயிடுச்சு, உடனே கீழே வந்துட்டாங்க. இப்ப இந்த மீட்டிங் பாயிண்டோட கான்செப்ட்ல நான் பாருங்க இருபத்தஞ்சு நானூத்தி ஐம்பது போடுறேன், நூத்தி பத்து நேத்தத்தோடது, அதாவது நூத்தி எட்டு நான் ரவுண்ட் ஆஃப் நூத்தி பத்து சொல்லிட்டேன். அடுத்தது நூறு ரூபாய்க்கு மீட் பண்ணிருக்காங்கன்னு இந்த இடத்துல தெரியுதுங்களா? இப்போ இது அப்படியே இருபத்தஞ்சு நானூத்தி ஐம்பதை நான் மாத்துறேன். மார்க்கெட்டோட லோ இருபத்தஞ்சு நானூத்தி ஐம்பது பாருங்க, கிட்டத்தட்ட நூத்தி இருபதா மாறுது. இதுதான் India VIX மா இதாகும் போது அதனுடைய தாக்கங்கள் மாறும். இப்ப இந்த இவங்க ரெண்டு பேர்த்தோட மீட்டிங் பாயிண்ட் பாருங்க, கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஒரு ரூபாய் இங்க வந்து மீட் பண்றாங்க. அப்போ இதனை நன்றாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த இடத்துல நான் நானூ நானூத்தி ஐம்பது மாத்துறேன். இங்க பாருங்க, புட்டோட ஹை நூத்தி இருபத்தி நாலு, காலோட லோ நூத்தி பதினெட்டு, ஆறு ரூபாய் டிஃப்ரெண்ட் அப்படின்னா நூத்தி இருபத்தி ஒண்ணு. அப்ப மீட்டிங் பாயிண்ட் என்ன இருக்கு, நூறு ரூபாய் இருந்தவங்க நூத்தி இருபத்தி ஒன்னா மாறுறாங்கன்னா இருபது பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ impliedvolatility இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இந்தியா விக்ஸும் இன்க்ரீஸ் ஆகும்போது புட் செல்லர் எவ்வளவு பயந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது. அப்ப இந்த கடைசி நேரத்துல இந்த மாதிரி நடக்கும்போது இங்க ஒரு பிரச்சனை எங்க பாருங்க, புட் ஆப்ஷன் நூத்தி பதினாறு ரூபாய் ட்ரேட் நடந்திருக்கு, தொண்ணூறு ரூபாய் க்ளோஸ் நடந்திருக்கு. அப்ப இருபத்தி ஆறு ரூபாய் காணும். இந்த இருபத்தி ஆறு ரூபாய் இந்த கடைசி நேரத்துல போய் நீங்க ட்ரேட் பண்ணும்போது மூணு டு மூணு முப்பதுக்குள்ள ஏதாச்சும் வெர்டிக்கல் மூவ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா மார்க்கெட் என்ன பண்ணும் அப்படின்னா ஏவரேஜ் வேல்யூம் பிரைஸ் தான் க்ளோசிங்காக கொடுக்கும், செட்டில்மெண்ட் பிரைஸ். அப்போ இதுல நிறைய பேருக்கு இந்த பை பண்ணி, இப்போ நீங்க இங்க ஒரு ஆயிரம் ஷேரை பை பண்ணிருக்கீங்கன்னா இங்கேயே இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் காணும், நீங்க லாஸ் இருப்பீங்க. இந்த புட்டை கரெக்டாக நூத்தி பதினாறு ரூபாய்க்கு நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா. இதுவே கால் பாருங்க, நூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய், நூத்தி பதினேழு, இவங்க நூத்தி நாற்பது ரூபாய்க்கு க்ளோஸ் நடந்திருக்காங்க. அப்ப இதுலயே நமக்கு பிரச்சனைகள் வர தொடங்கிடும். அதனால இந்த மாதிரி ஹோல்டு எடுக்கிறத ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நடக்கும்போது ட்ரேடிங் நடக்கும்போது ஓகே, இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி நாளைக்கு மார்க்கெட் ஒன்றா கேப் டவுன் ஆனா உங்களுக்கு ப்ராஃபிட் வரலாம் தான். ஆனா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்னால நாளைக்கு கேப் டவுனே நடந்தால் நீங்க வாங்கின ரேட் வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கணும். அப்ப அதை கூர்மையா கவனிங்க. ஆக்டிவ் கான்டாக்ட் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும். இருபத்தஞ்சு அறநூறு கால் போட்ட ஏன் மீட்டிங் பாயிண்ட்டுக்கு எடுத்துட்டீங்கன்னு சிலருக்கு டவுட் வரலாம். இன்னைக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து மார்க்கெட் ட்ரேட் ரேஞ்சுக்குள்ள இருந்ததுல இருபத்தஞ்சு அறநூறு கால் இருந்து அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால மார்க்கெட் கீழே போயிட்டு திருப்பி மேலே வரும்போதும் அதோடைய தாக்கம் நமக்கு தெரியறதுக்காக நான் இருபத்தஞ்சு அறநூறு தேர்ந்தெடுத்தேன். இங்க பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஐநூறு போட்டு அறநூறு போட்டு ஐநூத்தி ஐம்பது போட்டு அறநூறு காலை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது ஒரு மல்டிபிள் ஹெஜ்ஜில் முடிஞ்சிருக்கு. இப்போ மார்க்கெட் வந்துட்டு நாளை தினம் நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இருபத்தஞ்சு நானூறு போட்டு இருபத்தஞ்சு முந்நூறு போட்டு இருபத்தஞ்சு ஐநூறு கால் அந்த மாதிரி இம்பேக்ட் பண்ணி மார்க்கெட் இருபத்தஞ்சு ஐநூறு கீழே நடந்தா மார்க்கெட்டை திருப்பி ஃபால் பண்ணி கீழே கொண்டு போகலாம். சப்போஸ் இருபத்தஞ்சு ஐநூறு கால் புட் ஸ்ட்ராடலா வந்துருச்சு அப்படின்னா மார்க்கெட் அந்த இடத்துல ஸ்லோ டவுன் ஆயிடும். அதே மாதிரி மார்க்கெட் இருபத்தஞ்சு ஐநூறுக்கு மேல வர்த்தகம் ஆயிட்டு இருந்தா மார்க்கெட்டை இருபத்தஞ்சு அறுநூத்தம்பது டு எட்நூறு மட்டும் ஈஸியா கொண்டு வரக்கு ட்ரை பண்ணிடுவாங்க. ஸோ இருபத்தஞ்சு ஐநூறு ரொம்ப ரொம்ப மேஜிக்கல் ஃபிகரா இருக்க போது, அதனால இருபத்தஞ்சு ஐநூறு கால் போட்டால் ரொம்ப தாக்கம் கொடுத்து பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப மார்க்கெட்டை நம்ம எப்படி பார்க்கணும், அதோட வெயிட்டேஜ் இதெல்லாமே நீங்க தெரிஞ்சுட்டு அதற்கு தகுந்த முடிவுகள் எடுங்கள். அதனால மார்க்கெட்ல இப்போதைக்கு நமக்கு வந்து ட்ரேடிங் பாயிண்ட் ஆஃப் வியூல பாருங்க. நாளைக்கு சப்போஸ் இந்தியா விக்ஸும் கம்மி ஆயிட்டு இம்ப்ளைட் கம்மி பண்ணாலே பையருக்கு வேஸ்டா போயிடும். இது வந்து ஆப்ஷன் செல்லர்ஸ் மார்க்கெட்டா போயிடும். அதனால ஜாக்கிரதையாக நீங்க வந்து ட்ரேடை பார்க்க வேண்டும். இப்போ ஃபிளாட் மார்க்கெட்ல ஓப்பன் ஆனாலே இப்போ ஹோல்டிங் எடுத்தவங்களுக்கு டிகே ஆயிடும். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா வரும். அப்போ ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி என்னெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.